சேர்ந்த தயா தம்பதிகள் கட்டி கொடுத்த ஆறு மலசல கூடங்களில் இது ஒன்று இப்பொழுது திறப்பு விழா செய்யப்பட்டுள்ளது. மலையகம் கொட்டகல பகுதியில் இந்த மலசலகூடம் திறப்பு விழா செய்யப்படுகிறது. இந்த குடும்பங்களுக்கு இந்த மலசலகூடத்தை வழங்கி அவருடைய மானத்தை காத்த அன்பு அண்ணன் அக்கா தயா குடும்பம் அண்ணாக்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அக்கா, நன்றி அண்ணா. கடவுள் ஆசீர்வாதம்.
நாங்கள் கொட்டகலை ஹரிங்டன் பிரதேசத்தில் இந்த நேரத்தில் நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய டிக்டாக் தளத்தின் ஊடாக வன்னிமைந்தன் அண்ணாவின் டிக்டாக் தளத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் எங்களுடைய லண்டனில் வசிக்கின்ற எங்களுடைய தயாண்ணாவின் நிதி உதவியின் கீழ் இப்பொழுது எங்களுடைய ஹரிங்டன் பிரதேசத்தில் இருக்கின்ற ஒரு சிறிய குடும்பத்திற்கு இன்று நாங்கள் ஒரு கழிவறை அமைத்திருக்கின்றோம். மிகவும் போராட்ட மத்தியில் அவர்களுடைய மீண்டும் மலையகத்துக்காக நிறைய சேவைகள் ஆற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த தயானாவின் பண உதவி இந்த கழிவறை அமைக்கப்பட்டிருக்கின்ற நேரத்தில் இந்த கழிவறை இப்பொழுது இவர்களிடம் இந்த நேரத்தில் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நிகழ்வை இப்பொழுது நாங்கள் கண்ணுமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் இப்பொழுது எண்பத்தி ஐந்தாவது கழிவறையை இந்த ஹரிங்டனில் நாங்கள் இன்று திறந்து வைத்திருக்கின்றோம். எங்களுடைய தயானா அவர்கள் மிகவும் மலையகத்துக்காக நிறைய சேவையாற்றி கொண்டிருக்கின்றார். அவருடைய பண உதவியில் மீண்டும் ஒரு எண்பத்தைந்தாவது கழிவறை இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த குடும்பத்தினரிடம் இப்பொழுது நாங்கள் சில வினாடிகள் உரையாடி கொண்டிருக்கிறோம் உரையாடுவோம். எங்களுடைய அந்த டிக்டாக் தளத்தினூடாக இவர்களுக்கு இந்த கழிவறை க கிடைக்கப்பட்டதற்கான ஒரு நீங்கள் வீடியோ எடுக்கிறத பற்றி உங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இருக்கா? இதை பற்றி அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? ஆ பேசலாம்.
மண்ணின் மைந்தன் அண்ணாவுக்கு வணக்கம். மண்ணின் மைந்தன் அண்ணா, நீங்கள் எங்களுக்கு toilet கட்டி கொடுத்துருக்கீங்க, நன்றி. நாங்கள் toilet இல்லாமல் ரொம்பவே சிரமப்பட்டிருக்கோம். நீங்கள் அந்த நேரத்தில் எங்களுக்கு toilet கட்டி கொடுத்துருக்கீங்க. இதுக்கு உதவி புரிந்த தயானா குடும்பத்திற்கு எம எனது குடும்பம் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ.
என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே.